இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வாரத்திற்குள் அல்லது சில நாட்களுக்குள் மத்திய உள்துறை அமைச்சர் அமீத்ஷா சென்னைக்கு வர இருக்கிறார். சென்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி பற்றி பேச இருக்கிறார். அது மட்டுமல்ல, மருத்துவர் ஐயா அவர்களையும் அன்புமணி அவர்களையும் இணைத்து வைக்கப் போகிறார் என்றெல்லாம் நேற்று ஒரு நாளேட்டில் செய்தி வெளியானது. அதை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். நடக்கப் போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக கூட்டணி வலிமையாக இருக்கிறது. ஏற்கனவே அவர்கள் கூட்டணியில் இருந்த எந்த கட்சிகளும் இன்று வரை வெளியேறவில்லை. வெளியேறுவார்களா என்பதற்கும் உத்தரவாதம் இல்லை. ஆகவே அவர்கள் கட்சி கூட்டணி வலிமையாகத்தான் இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் அமைத்திருக்கின்ற கூட்டணி கொஞ்சம் கொஞ்சமாக வலிமை இழந்து கொண்டிருக்கிறது. அதோடு இதுவரை வேறு எந்த கட்சிகளும் அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு வரவில்லை. ஆகவே இன்னும் சில கட்சிகளை அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இணைக்க வேண்டும், அதற்கான பேச்சுவார்த்தையை துவக்க வேண்டும் என்று அமித்ஷா நினைப்பதாகவும் அதற்காக அவர் சென்னை வர இருக்கிறார் என்றும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஜெயலலிதா இறந்ததற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனாலும் கூட அதிமுக தொடர்ந்து பிளவுகளையே சந்தித்துக் கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனவுடன் சசிகலா ஓரங்கட்டப்பட்டார். அதற்கு பிறகு சசிகலாவுக்கு எதிராக தர்ம யுத்தத்தை செய்கிறோம் என்று சொன்ன ஓ பன்னீர்செல்வம் தனியாக இருந்தார். அவரை எடப்பாடி பழனிசாமி அண்ணா திமுகவுடன் இணைத்துக் கொண்டு அவரை துணை முதலமைச்சராக வைத்துக் கொண்டு நான்கு ஆண்டுகள் எப்படியோ அண்ணா திமுக ஆட்சியை நடத்திவிட்டார். அப்பொழுதே சொல்லிக் கொண்டிருந்தார்கள், பாரதிய ஜனதா கட்சி அமித்ஷா தலையிட்டு பிரிந்து போன அண்ணா திமுகவை ஒன்றாக இணைப்பார் என்று பலமுறை சொல்லப்பட்டது. ஆனால் இன்று வரை நடக்கவில்லை. ஆனால் நடந்தது என்ன? தொடர்ந்து அண்ணா திமுக பிளவுபட்டு கொண்டே இருக்கிறது. டிடிவி தினகரன் ஒரு பக்கம், ஓ பன்னீர்செல்வம் ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம். அண்ணா திமுகவிலிருந்து வெளியேறிய தலைவர்கள் பலர் திமுகவில் ஐக்கியமாகி இருக்கிறார்கள்.
போதாத குறைக்கு கடைசியாக அண்ணா திமுகவிலிருந்து செங்கோட்டையன் நீக்கப்பட்டார். நீக்கப்பட்ட செங்கோட்டையன் டெல்லிக்கு போனார். பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை சந்தித்தார். மீண்டும் அண்ணா திமுகவில் நம்மை இணைப்பார்கள் அல்லது முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிப்பார்கள் என்று அவர் எதிர்பார்த்து காத்திருந்ததாகவும், ஆனால் அது எதுவும் நடக்கவில்லை என்று ஆனதற்கு பிறகு நடிகர் விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் இணைந்திருக்கிறார். இப்பொழுது மீண்டும் என்ன சொல்கிறார்கள்? ஜெயலலிதா காலத்திலிருந்து தொடர்ந்து பிளவுபட்டு கொண்டிருக்கின்ற அதிமுகவை இன்னும் ஒரு வாரத்திற்குள் சென்னைக்கு வருகின்ற அமித்ஷா அதிமுகவை சார்ந்தவர்களெல்லாம் ஒன்றிணைக்கப் போவதாகவும், அதற்காக டிடிவி தினகரனுடன் பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாகவும், ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வத்தை அமித்ஷா டெல்லியில் ரகசியமாக சந்தித்து விட்டதாகவும், அது சம்பந்தமாக பேசிவிட்டதாகவும், அண்ணா திமுகவிலிருந்து பிளவுபட்டு போனவர்கள் எல்லாம் மீண்டும் அண்ணா திமுகவில் இணைத்து அண்ணா திமுகவை வலிமையான ஒரு கட்சியாக மாற்றுவதற்காக அமித்ஷா முயற்சி செய்கிறார் என்றும், ஜெயலலிதா இறந்ததற்கு பிறகு எட்டு ஆண்டுகளாகியும் இன்று வரை அண்ணா திமுகவை இணைக்கும் முயற்சியில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றதா என்று சொன்னால் இல்லை. ஆனால் இப்பொழுது என்ன சொல்கிறார்கள்? பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களையும் அன்புமணி அவர்களையும் இணைத்து அண்ணா திமுக கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கு அமித்ஷா முயற்சிக்கிறார், அதற்காக சென்னை நோக்கி அவர் படையெடுக்கிறார், சென்னைக்கு வருகிறார் என்று ஒரு செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் நடிகர் விஜயகாந்துடைய கட்சியான தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்துடனும் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த கட்சியையும் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு கொண்டு வர அமித்ஷா முயற்சி செய்கிறார், அதற்காக டெல்லிக்கு வருகிறார் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். இது நடக்குமா நடக்காதா? மில்லியன் டாலர் கேள்வி. ஏனென்றால் இந்த கூட்டணி விவகாரத்தை பொறுத்தவரை பிளவுபட்டு கிடக்கின்ற அண்ணா திமுகவை ஒன்றிணைப்போம் என்று பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்களே தவிர, ஆனால் அண்ணா திமுகவுடைய பிளவுதான் தொடர்ந்து அதிகமாகி கொண்டே இருக்கிறதே தவிர அண்ணா திமுகவை இணைக்கின்ற முயற்சியில் ஒரு சிறிதளவு கூட முன்னேற்றத்தை பாரதிய ஜனதா கட்சி காட்டவில்லை. ஆகவே அவர்களுடைய செயல் திட்டம் என்ன, அவர்கள் என்ன நினைக்கிறார்கள், அவர்கள் தமிழகத்திலே எப்படிப்பட்ட ஒரு அரசியலை கட்டமைக்கப் போகிறார்கள் என்பதெல்லாம் கேள்விக்குறியாக இருக்கிறது. சிலர் என்ன சொல்கிறார்கள், அண்ணா திமுகவை கொஞ்சம் கொஞ்சமாக வலிமை இழக்க செய்ய வேண்டும், அப்படி அண்ணா திமுக வலிமை இழப்பதன் மூலம் அந்த இடத்தை பாரதிய ஜனதா கட்சி கபலீகரம் செய்யும். அப்படி கபலீகரம் செய்கின்ற பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிகமான நாடாளுமன்ற உறுப்பினர்களை தமிழ்நாட்டிலிருந்து பெற வேண்டும் என்றுதான் பாரதிய ஜனதா கட்சி திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறதே தவிர அண்ணா திமுகவை இணைக்க வேண்டும் என்ற எண்ணம் கொஞ்சம் கூட பாரதிய ஜனதா கட்சிக்கும் அமித்ஷாவுக்கும் இல்லை என்றும் ஒரு விமர்சனம் தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருக்கிறது. கிட்டத்தட்ட அதுதான் உண்மை போல தெரிகிறது. ஆனால் இப்பொழுது ஒரு புதிய பூதத்தை கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள், ஒரு புதிய செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியில் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் ஏற்பட்ட பிளவை பாரதிய ஜனதா கட்சி சரி செய்ய போகிறதாம். எப்படி சரி செய்ய போகிறது? அன்புமணியையும் மருத்துவர் ஐயாவையும் இணைக்கப் போகிறார்களாம். எப்படி இணைக்கப் போகிறார்கள்? இவர்களை இணைக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி நினைத்திருக்குமானால் தேர்தல் ஆணையம் சட்டத்தை மீறி சட்டத்திற்கு புறம்பாக சட்டவிரோதமாக அன்புமணி அவர்களுடைய போலி பொதுக்குழு ஆதாரத்தை வைத்து அவருக்கு மாம்பழம் சின்னத்தையும் கட்சி தலைவர் பதவியும் அன்புமணிக்குத்தான் இருக்கிறது என்று தேர்தல் ஆணையம் உத்தரவாதம் எப்படி வழங்கியது? மருத்துவர் ஐயா அவர்களையும் அன்புமணி அவர்களையும் இணைக்க வேண்டும் என்று அமித்ஷாவோ பாரதிய ஜனதா கட்சியோ நினைத்திருந்தால் அன்புமணி அவர்களை தலைவர் என்று அங்கீகரிப்பதற்கு முன்பே பாரதிய ஜனதா கட்சி அவசர அவசரமாக மருத்துவர் ஐயாவை சந்தித்து அன்புமணியை சந்தித்து அவர்களை இணைக்கின்ற வேலையில் ஈடுபட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு பிளவு பெரிய அளவில் இருக்கிறது. இன்றைக்கு கூட டெல்லியிலே ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறார்கள் மருத்துவர் ஐயாவுடைய பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள். எதற்கு? தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். இந்திய அரசியல் வரலாற்றிலேயே டெல்லியில் தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து ஒரு முதல் போராட்டத்தை மருத்துவர் ஐயாவின் பாட்டாளி மக்கள் கட்சி தான் நடத்துகிறது. அந்த அளவிற்கு இன்றைக்கு ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது தேர்தல் ஆணையத்தால். தேர்தல் ஆணையத்தால் சட்ட விதிமுறைகள் மீறப்பட்டிருக்கிறது. இவ்வளவு கொடுமை நடந்ததற்கு பிறகு, இவ்வளவு குற்றம் நடந்ததற்கு பிறகு எப்படி டெல்லிக்கு வருகின்ற அமித்ஷா அன்புமணி அவர்களையும் ஐயா அவர்களையும் இணைக்கப் போகிறார் என்பது மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. ஏதோ பரபரப்புக்காக ஊடகங்களில் செய்தி வெளியிட வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி ஏதோ மிகவும் சிறந்த கட்சியைப் போலவும், அவர்கள் நியாயத்திற்காக போராடுவதைப் போலவும், அவர்கள் நேர்மையின் பக்கம் இருப்பதைப் போலவும், எந்த கட்சியும் உடைந்துவிடக் கூடாது என்று அவர்கள் ஒரு நல்ல எண்ணத்தில் இருப்பதைப் போலவும் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இப்படிப்பட்ட செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்திய அளவில் பல கட்சிகள் பிளவுபட்டதற்கு பாரதிய ஜனதா கட்சி முக்கிய பங்கு வகித்திருக்கிறது. அதை மறைக்க வேண்டும் என்பதற்காக மருத்துவர் ஐயா அவர்களையும் அன்புமணி அவர்களையும் இணைத்து கூட்டணி பேசுவதற்காக அமித்ஷா சென்னைக்கு வருகிறார் என்று இன்றைக்கு கூட நேற்று கூட ஒரு நாளிதழில் செய்தி வெளியாகிறது. எந்த காலத்திலும் எந்த தேர்தலிலும் மருத்துவர் ஐயா அவர்கள் யாரையும் தேடிச் சென்று கூட்டணி அமைத்ததில்லை. இனி வரும் காலங்களிலும் அப்படிப்பட்ட ஒரு நிலையைத்தான், அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டைத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் எடுப்பார். ஆகவே அமித்ஷா மருத்துவர் ஐயா அவர்களை சந்திப்பதற்காக தைலாவரம் தோட்டத்திற்கு வர போகிறாரா என்று ஒரு சந்தேகத்தோடு ஒரு கேள்வியை எழுப்புகிறேன். என்ன நடக்கும், எது நடக்கும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அமித்ஷா உண்மையிலேயே அண்ணா திமுகவை சேர்த்து வைப்பதாக சொல்லிக்கொண்டு இன்று வரை பிளவுதான் அதிகமாகி கொண்டிருக்கிறதே, அதை போல பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ஒரு நிலை ஏற்படுமா? அல்லது அந்த நாளிதழில் வெளியான செய்தியை போல பாட்டாளி மக்கள் கட்சியை இணைக்க வேண்டும் என்று முழு மனதோடு உள்ளன்போடு அமித்ஷா செயல்படுவாரா இல்லையா என்பது அடுத்த வாரத்தில் தெரிய வரும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.